இறை அன்பில் பயணம் செய்யும் இறை மக்கள் அனைவருக்கும் இறை பணியாளன் என்பதன் பெயரிலே வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று திருப்பாடல் 51 நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆன்மீக சிந்தனைக்காக கொடுக்கப்பட்ட ஒரு உன்னதமான பாடலாக திருப்பாடல் 51 அமைகின்றது. பாவ மன்னிப்புக்காக மன்றாடல். இதன் பின்புலத்திலே மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வு இருக்கின்றது. நாம் அனைவரும் அறிந்த ஒன்று, தாவீதின் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு. அதை பற்றி நாம் சற்று சிந்திப்போம். அதற்கு முன்பாக பாவ மன்னிப்பு அது எதற்காக நமது வாழ்க்கையில் தேவைப்படுகின்றது என்று சற்று யோசிப்போம். நம் தாய் திரு அவையின் மிகவும் முக்கிய ஆன்மீக அங்கமாக அமைவது என்று சொன்னால் இது பாவ சங்கீர்த்தனம். இந்த பாவ சங்கீர்த்தனம் நமது வாழ்விலே நாம் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளிலிருந்து விடுபட்டு புது வாழ்வை அடைவதற்கு மிக பெரிய ஒரு அடையாளமாக, ஒரு நிகழ்வாக நமக்கு அமைகின்றது. அதற்காக நம் தாய் திரு அவை இதனை நமக்கு கொடுத்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்கின்ற பொழுது மிகவும் முக்கியமாக செய்ய போகின்ற முன்பு நாம் இந்த பாவ சங்கீர்த்தனத்தை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த திருப்பாடலை எடுத்து நாம் வாசிக்க வேண்டும். பாவ சங்கீர்த்தனம் செய்ய போவதற்கு முன்பாக இந்த திருப்பாடலை எடுத்து நாம் வாசித்தோம் என்றால் அங்கே நாம் எவ்வாறு நம்மை பாவ சங்கீர்த்தனத்துக்கு உருவாக்க முடியும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையிலே தாவீதின் வாழ்க்கையில் நடந்த ஒரு பாவ நிகழ்வு, அவர் தெரிந்து செய்த ஒரு நிகழ்வுதான். ஆனால் பின்பு அதை அறிந்து கொண்டு எந்த அளவிற்கு மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பை வேண்டுகிறார் என்பதை குறித்துதான் இந்த திருப்பாடலும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தாவீது பெத்சேபாவை அடைவதற்கு அவர் எடுத்துக்கொண்ட அந்த நிகழ்வு மிகவும் மன வருத்தத்தை கொடுக்கின்ற போது ஆண்டவரிடம் அவர் மன்னிப்பை வேண்டுகின்றார். இந்த திருப்பாடலை நாம் வாசிக்கின்ற பொழுது மூன்று முக்கியமான வார்த்தைகளை நாம் கவனிக்க வேண்டும். அந்த வார்த்தைகள்: என்னை துடைத்தருளும், என்னை தூய்மைப்படுத்தும், என்னை கழுவியருளும் என்று தாவீது இறைவனிடம் மன்றாடுகின்ற போது தான் செய்த தவறுகளை உணர்ந்து அவரிடம் மன்னிப்பை வேண்டுகின்றார். அந்த மன்னிப்பை வேண்டும் போது இந்த மூன்று வார்த்தைகளையும் அவர் பயன்படுத்துகின்றார். இதற்காக இந்த பாடலை தவ நிலை பாடல்களில் நான்காவதாக இணைக்கின்றார்கள். தவ நிலை, தவம் என்றாலே நமக்கு தெரியும், இறைவனிடம் மன்றாடுவது, நமது உள்ளார்ந்த நினைவுகள், தவறுகள் அனைத்தையுமே இறைவனிடம் எடுத்துரைப்பதாகவும் இந்த தவ முயற்சிகள் நமக்கு அமைகின்றது. அதன் அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற போது தாவீது இந்த பாடலை பாடிய போதும் முழுமையான தவத்தில் அவர் ஈடுபட்டிருக்க வேண்டும். எந்த அளவிற்கு அவர் தம் செய்த தவறுகளை உணர்ந்து மன வருத்தத்தோடு அவர் இறைவனிடம் மன்றாடினார் என்பதை குறித்து நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த பாவ சங்கீர்த்தனத்துக்கு மிகவும் முக்கியமாக இந்த திருப்பாடல் நாம் வாசிக்கின்ற பொழுது நல்ல ஒரு தயாரிப்பு நிலையை நமக்கு கொடுக்கின்றது. இந்த பாடலை வாசிக்கின்ற போது நம் மனதிலே நாம் செய்த தவறுகள் அனைத்தையுமே நினைவு கூற வைக்கின்றது. அதனால் மிகவும் முக்கியமான இந்த திருப்பாடலை நாம் எப்பொழுதெல்லாம் பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் இதனை எடுத்து வாசியுங்கள். உங்களுக்கு நல்லதொரு பயனையும் பலனையும் இறைவன் வழியாய் இந்த திருப்பாடல் 51 நமக்கு தரும். பாவ மன்னிப்பு மன்றாட்டு, நல்லதொரு வாழ்வை நாம் பெற வேண்டும். புதியதொரு வாழ்வை நாம் பெற வேண்டும் என்றால் நமது பாவ கரைகள் அனைத்துமே நீக்கப்பட வேண்டும். பாவ வாழ்விலிருந்து நாம் விடுபட வேண்டும். அதற்கான முயற்சியை தான் தாவீது அரசரும் அன்று செய்தார். இறைவனிடம் அழுது புலம்பி மன்றாடினார். எந்த அளவிற்கு என்றால், எனது பாவ கரைகள் அனைத்தையுமே கழுவியருளும், துடைத்தருளும், என்னை தூய்மைப்படுத்தும் என்று அவர் கதறி அழுதது இந்த 51வது அதிகாரத்திலே நமக்கு மிகவும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை நாமும் நமது பாவக்கரைகள் கழுவுவதற்காக, கரைகள் அனைத்தும் நீங்குவதற்காக, நாமும் புது வாழ்வை பெற வேண்டும் என்பதற்காக இந்த 51வது திருப்பாடலை எடுத்து நாம் வாசிப்போம். இறை வாழ்வை நிறைவாய் பெற நாம் ஜெபிப்போமா? அன்பின் இறைவா, நாங்கள் அனைவரும் உமது அன்பு பிள்ளைகளாக வாழ, புது வாழ்வை பெற்ற மக்களாக மாற மீட்பை எங்களுக்கு தர நீர் தயாராய் இருக்கின்றீர். எங்கள் உள்ளங்களை நீர் கூர்ந்து நோக்கியருளும். எங்கள் மனதில் இருக்கின்ற பாவ கரைகள் அனைத்தையுமே நீக்குவதற்காக உம் வார்த்தைகள் எங்கள் மனதை தொடும் அளவிற்கு தேவையான ஆற்றலையும் சக்தியையும் எங்களுக்கு தந்தருளும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு எதிராக செய்த தவறுகளுக்காக, பாவங்களுக்காக, குற்றங்களுக்காக எங்களை மன்னியும். தாவீதை போன்று நாங்களும் உம் முன்னிலையில் அழுது புலம்புகின்றோம். எங்கள் குரலை நீர் கேட்டருளும். எங்களுக்கு தேவையான புது வாழ்வை நீர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.